உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் யாழ் மாவட்டத்தில் ஐம்பத்தாறு வீதம் வாக்குப்பதிவாகியுள்ளதாக யாழ் மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரி மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்தார்.
யாழ்ப்பாணம் மாவட்டத்தினுடைய மொத்த வாக்காளர்களுடைய தொகை நாலு லட்சத்தி தொண்ணூற்றி எட்டாயிரத்தி நூற்றி நாற்பது. அளிக்கப்பட்ட வாக்குகள் ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒன்பது. அளிக்கப்பட்ட வாக்குகளுடைய வீதமாக ஐம்பத்தி ஆறு தசம் ஐந்து ஆறு வீதம் காணப்படுகின்றது. இதே தபால் மூல வாக்களிப்பு யாழ்ப்பாண மாவட்டத்திலே இருபத்தி ஓராயிரத்தி அறுபத்தி நான்கு பேர் வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றிருக்கின்றார்கள். அந்த வகையிலே இருபதினாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூன்று பேர் தபால் மூல வாக்கை அளித்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே தொண்ணூற்றி ஒன்பது வீத ஒன்பது வீதமான வாக்குகள் தபால் மூல வாக்குகள் யாழ்ப்பாண மாவட்டத்திலே அளிக்கப்பட்டிருக்கின்றது. வாக்கெண்ணும் பணிகள் இருநூற்றி நாற்பத்தி மூன்று வட்டாரங்களிலே வாக்கெண்ணல் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. வாக்கெண்ணல் பெறுபவர்கள் அந்தந்த வட்டாரங்களிலே வெளி வெளியிடப்பட்ட பின்னர் எங்களுடைய மாவட்ட செயலகத்திலே அவர்களுடைய பெறுபேற்று அறிக்கைகள் எங்களுக்கு கையளிக்கப்படும்.
வவுனியா மாவட்டத்தில் இம்முறை பதிவான வாக்கு வீதம் எண்பத்தி ஒன்பது வீதமாக அமைந்துள்ளதாக மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரி தெரிவிக்கின்றார்.
மாவட்டத்தில் ஒரு லட்சத்தி இருபத்தொம்போது ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி மூணு வாக்காளர்களில் நூற்றுக்கு எண்பத்து ஒன்பது வீதம் வாக்களித்துள்ளனர். மாவட்டத்தில் எவ்வித தேர்தல் அசம்பாவிதங்களும் இடம்பெ இடம்பெறவில்லை.
கிளிநொச்சி மாவட்டத்தில் அறுபத்தொரு வீதமான வாக்குகள் பதிவாகியுள்ளதாக கிளிநொச்சி மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரி எஸ் முரளிதரன் தெரிவித்தார்.
எங்களுடைய மாவட்டத்திலே அறுபத்தி ஒரு வீதமான வாக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. கரைச்சி பிரதேசத்திலே ஐம்பத்தி நாலு வீதமான வாக்குகளும், பளை பிரதேசத்திலே அறுபது வீதமான வாக்குகளும், பூநகரி பிரதேசத்திலே அறுபத்தி நாலு வீதமான வாக்குகளும் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. எங்களுடைய மாவட்டத்திலே நாற்பது வாக்கெண்ணல் மையங்கள் மையங்கள் ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கின்றது.
முல்லைத்தீவு மாவட்டத்தில் வாக்குப்பதிவு அறுபத்தி ஒன்று தசம் மூன்று இரண்டு வீதமாக அமைந்துள்ளது.
முல்லைத்தீவு மாவட்டத்தில் மொத்தமாக எண்பத்தி ஏழாயிரத்தி எண்ணூறு வாக்காளர்கள் பதிவு செய்யப்பட்டிருந்தார்கள். அதிலே இன்றைய தினம் வாக்களிப்பு நிலையங்களிலே ஐம்பதினாயிரத்தி எழுபது பேர் வாக்களித்திருக்கின்றார்கள். இந்த வீதம் ஐம்பத்தி ஒன்பது தசம் ஆறு ஒன்று வீதம். அதேபோல் தபால் மூல வாக்களிப்பு மூவாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது பேர் வாக்களித்திருக்கின்றார்கள். ஆக மொத்தம் ஐம்பத்தி மூவாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒன்பது வாக்குகள் அளிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த வகையிலே மொத்த வீதம் அறுபத்தொன்று தசம் மூன்று ரெண்டு வீதம்.
மன்னார் மாவட்டத்தில் பதிவான வாக்குப்பதிவு வீதம் எழுபது தசம் ஒன்று ஐந்து என மன்னார் மாவட்ட தெரிவத்தாட்சி அதிகாரி கே கனகேஸ்வரன் தெரிவித்தார்.
எண்பத்தி எட்டு உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்காக தொண்ணூற்றி ஓராயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி மூன்று வாக்காளர்கள் பதிவு செய்திருந்தார்கள். பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்களில் அறுபத்தி நாலாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு பேர் தன்னு தங்களுடைய வாக்குகளை இன்றைய தினம் பதிவு செய்திருக்கிறார்கள். இது எழுபது தசம் ஒன்று அஞ்சு வீதமாக காணப்படுகிறது. எவ்விதமான அசம்பாவிதமின்றி மிகவும் சுமூகமான முறையில் தேர்தல் நடைபெற்று முடிந்திருக்கின்றது.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் அறுபது தசம் ஆறு ஒன்பது வீதம் வாக்குப்பதிவு இடம்பெற்றுள்ளதாக தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரி ஜஸ்டினா யுரேகா முரளிதரன் தெரிவித்தார்.
மாவட்டத்தில் இம்முறை உள்ளூராட்சி அதிகார சபை தேர்தலுக்காக நாலு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரத்தி ஐநூற்றி இருபது பேர் வாக்களிக்க தகமை பெற்றிருந்தனர். காலை ஏழு மணி முதல் நானூற்றி எழுபத்தி ஏழு வாக்களிப்பு நிலையங்களில் வாக்குகள் மக்களால் அமைதியான முறையிலும் ஆர்வத்துடனும் அளிக்கப்பட்டது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் அறுபது தசம் ஆறு ஒன்பது வாக்குகள் அளிக்கப்பட்டு இருந்தன. பிற்பகல் நான்கு முப்பது மணி முதல் வாக்குகள் எண்ணும் பணிகளானது நூற்றி நாற்பத்தி நாலு வாக்கெண்ணல் நிலையங்களிலே ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இந்த முறை மட்டக்களப்பு மாவட்டத்திலே தேர்தல் வன்முறைகள் என்று சொல்ல போனால் ஒரே ஒரு சம்பவமே பதிவாகியுள்ளது.
திருகோணமலை மாவட்டத்தில் அறுபத்தெட்டு வீதம் வாக்குப்பதிவாகியுள்ளதாக மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரி தெரிவித்தார்.
ත්‍රිකුණාමල දිස්ත්‍රික්කයේ පළාත් පාලන
திருகோணமலை மாவட்டத்தில் பதிமூன்று உள்ளூராட்சி மன்றங்களுக்காக இன்று தேர்தல் நடத்தப்பட்டது. ஏற்றுக்கொள்ளப்பட்ட வாக்காளர்களில் நூற்றுக்கு அறுபத்தெட்டு வீதமானோர் வாக்களித்தனர்.
හැට වූ බවට මේ වන විට වාර්තා වෙනවා.
அனுராதபுரம் மாவட்டத்தில் அறுபது வீத வாக்குப்பதிவு இடம்பெற்றுள்ளதாக மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரி தெரிவித்துள்ளார். குருநாகல் மாவட்டத்தில் ஐம்பத்து ஐந்து வீத வாக்குகள் பதிவாகியுள்ளன. இதனிடையே காலி மாவட்டத்தில் அறுபத்து மூன்று வீத வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தெரிவத்தாட்சி அதிகாரி குறிப்பிடுகின்றார். நுவரெலியா மாவட்டத்தில் அறுபது வீத வாக்குகள் பதிவாகியிருந்தன. பொலன்னறுவை மாவட்டத்தில் அறுபத்து நான்கு வீத வாக்குகள் அளிக்கப்பட்டிருந்ததோடு ரத்தினபுரி மாவட்டத்தில் அறுபது வீத வாக்குகள் பதிவாகியிருந்தன.
மேல் மாகாணத்திற்கான வாக்கெண்ணும் பணிகள் தற்போது நடைபெற்று வருகிறது. கொழும்பு மாவட்டத்தில் ஐம்பத்தி இரண்டு தொடக்கம் ஐம்பத்தைந்து வீதத்திற்கு இடைப்பட்ட வீதம் வாக்களிப்பு பதிவாகியுள்ளதாக கொழும்பு மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரி பிரசன்ன கினிகே தெரிவித்தார்.
සියයට පනස් දෙකත් පනස් පහත් අතර ප්‍රමාණයක
ஐம்பத்தி இரண்டு தொடக்கம் ஐம்பத்தைந்து வீதத்திற்குட்பட்ட வாக்கு வீதம் கொழும்பு மாவட்டத்தில் பதிவாகியுள்ளது. அனைத்து நிலையங்களிலும் வாக்கெண்ணும் பணிகள் ஆரம்பமாகியுள்ளன. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான முடிவுகளை நள்ளிரவு முதல் வெளியிட முடியும் என நம்புகின்றோம்.
මධ්‍යම රාත්‍රියේදී පමණ අපට පළමුවෙනි ප්‍රතිඵලය නිකුත් කිරීමේ හැකියාව ලැබෙයි කියලා අපි විශ්වාස කරනවා.
மிக விரைவாக கம்பஹா மாவட்டத்தின் முடிவுகளை வெளியிட எதிர்பார்த்துள்ளதாக கம்பஹா மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரி லலிந்த கமகி தெரிவித்தார்.